Vijaya எப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பரவாயில்ல கொஞ்சம் ஃபன்னியாக ஏதாச்சும் விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட மோசமான ஒரு விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு குரூரமான விஷயத்தை செய்வாங்க, வார்த்தைகளில் வந்து ரொம்ப காயப்படுத்துவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்கள நல்லவங்களாக காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது, இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வராங்கன்னு சந்தோஷப்படுறது, இதில் வேறு வந்து அப்பா அம்மாவை டிவோர்ஸ் பண்ணிடுவார் பரவாயில்லையா அப்படின்னு மிரட்டி நாளைக்கு வந்து இவங்களை வந்து முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்குற போது நமக்கு அவங்க அதுக்கு தகுதியே இல்லைங்கிறது தான் தோணுது. ஒரு தாய் இந்த மாதிரி வந்து தன்னுடைய ஒரு குழந்தைய மட்டும் வெறுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை எப்படி போனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி நட நடந்துக்கிறதும், அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும் ஏன்னா வந்து அவங்கள்ட்ட பணம் இல்லை அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுறதுலாம் வந்து பார்க்குறதுக்கே கேவலமாக இருக்குது. அதுவும் அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா, அந்த குடும்பத்தில் ரெண்டு லட்ச ரூபா காசு இல்லைன்னு தெரியும். அந்த லாயர் கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த காசு வந்து தான் பையன்கிட்ட தான் வந்திருக்கணும், வேறு யாரும் அந்த குடும்பத்துக்கு கொடுக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தாலுமே அந்த ஒரு காசை வாங்கிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து என்ன ஒரு மட்டமான புத்தின்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் இவங்களை திருப்பி வீட்டுக்கு கூட்டுற விவகாரம்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அந்த சிட்டியும் தினேஷும் சேர்ந்து ரெண்டு லட்ச ரூபாயை வந்து ரோஹிணிட்டு வாங்கணும்னு பிளான் பண்ண இவங்க அந்த பணத்தை கொடுக்கலான்னு போகும்பொழுது இந்த சிட்டி மேலே அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாரான்னு சந்தேகம் வந்து அங்கே போன மீனாவோ முத்துவோ சத்யாவோ வந்து அந்த விஷயத்தை பார்த்துட்டு ரோஹிணிக்கும் இந்த சிட்டிக்கும் இருக்க தொடர்பை பற்றி வந்து ஓப்பனாக சத்யா வந்து ஏற்கனவே கடன் வாங்கியிருக்காங்க இவங்க அப்படிங்கிறத சொன்னதுக்கு பிறகு நீ தான் அந்த வீடியோவை எடுத்து கொடுத்தியா, அந்த ஃபோன் ஃபோன் காணாமல் போனால் திருடினது, ஏன்னா காணாமல் போன போனால் ஃபோனை திருடிருக்காங்க, இவங்களோட ஃபோனை திருடி கொண்டு போய் அங்கே கொடுத்து அந்த ஃபோனை அழிச்சிருக்காங்க, அப்போ அதை பண்ணது நீ தானா அப்படின்னு வந்து மீனாவோ முத்துவோ கேட்டு நீ தான் பண்ண நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாக ஒரு ஃபைட் ஆரம்பிக்கலாம். எத்தனை நாள் தான் ஒரு வீட்டுக்குள்ளே ரெண்டு இவங்களோட வில்லத்தனம்லாம் எதுவுமே புரியாத மாதிரி பேக்கு மாதிரியே சுற்றிட்டு இருக்க மாதிரி ஹீரோவையும் ஹீரோயினையும் காமிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கதையை கொஞ்சம் சூடு பிடிக்க வச்சாதான் நல்லாயிருக்கும். இல்லைனா ஆல்ரெடி மக்கள் கொஞ்சம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை இன்னும் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு வராங்க. அதை தடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.